உங்கள் பொன்னான வாக்குகளை பொன்னினும் மேலான வாக்குகளை மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடும் நமது வெற்றி வேட்பாளர் திலகபாமா அவர்களுக்கு அளிக்கும்படி வேண்டி விரும்பி இரு கரங்களை கூப்பி கொள்கிறோம் உங்கள் ஓட்டு மாம்பழத்திற்கே மாம்பழமா மாம்பழம் மாற்றம் தரும் மாம்பழம் மாம்பழமா மாம்பழம் முன்னேற்றம் தரும் மாம்பழம் மாம்பழமா மாம்பழம் மாற்றம் தரும் மாம்பழம் மாம்பழமா மாம்பழம் முன்னேற்றம் தரும் மாம்பழம் திருட்டு திராவிட கும்பலுக்கு வாக்களிச்சது போதோ ஓதோ திரும்ப திரும்ப நம்பி நம்பி ஏமாத்தது போதோ ஓதும் சாமி வாக்காள போதும் திரும்ப திரும்ப நம்பி நம்பி சாமி ஏமாத்தாமி செய்யாமட்டு வரீங்களா நியாயமா ஒட்டு கேட்டு வரீங்கள இது நியாயமா கூட்டமே இது நியாயமா வந்துட்டாங்க திலக பாமா திண்டுக்கல்லு திலக பாமா திட்டமிட்டு திலகமிட்டு வென்றுவார்த்து சாலைகள் பிறங்கிட தொல்லை எல்லாம் நீங்கிட புது கல்லூரி கட்டிட புதுவலம் வந்திட நல்லாட்சி தந்திட நல்லவர்கள் வாழ்ந்திட தாமரை மலர்ந்திட பாம்பழம் மணந்திட மக்கள் எல்லாம் மகிழ்ந்திட ஊழனை ஒழுத்திட ஊரெல்லாம் செலுத்திடு ஜனநாயக கடமை ஆற்றுவோம் மாம்பழ சின்னத்திலே வாக்களித்திடுவோம் திலக பாமா திண்டு கல்லு திலக பாமா திட்டமிட்டு திலகமிட்டு வென்றிடுவார் நிச்சயமா மக்களுடைய ஆதரவே மாம்பழத்தின் பக்கம் தாமாட்டுக்கு வைக்க திலக பாமா பெரிய தத்தி ஆட்சியை பிடித்து துரோகம் செய்த பொம்மை தூக்கி அடிப்போம் கமிஷன் அடிக்கிற கரப்ஷன் விடியா ஆட்சி முடியும் இந்த விடியா கட்சி ஒழியும் வெற்றி கொடி நாட்டி ஹட்ரிக்கையும் தாண்டி ஆள போறார் நம்ம மோடி மறக்காம ஒட்டு போடு மாம்பழத்தை தேடி கொடி நாட்டி ஆற்றுக்கையோ தாண்டி ஆள போறார் நம்ம மோடி அறக்காம ஒட்டு போடு மாம்பழத்தை தேடி வெல்லட்டும் மாம்பழம் பேர் சொல்லட்டும் மாம்பழம் வெல்லட்டோ மாம்பழம் பேர் சொல்லட்டும் மாமழம் வந்துட்டாங்க திலக பாமா திண்டு கல்லு திலக பாமா திட்டமிட்டு திலகமிட்டு வென்றிடுவார் நிச்சயமா மக்களுடைய ஆதரவே மாம்பழத்தின் பக்கம் தாமா அப்ப நண்டுக்க வெக்க போறாங்க திலக பாமா பெரிய பாமா மேலான வாக்கு போட்டும் திலக பாமாவிற்கு அளிக்கும்படி மக்கள் ஆதரவை தேடி உங்களையே நாடி திலக பாமா வராங்க ஓட்டு கேட்டு வர்றாங்க திலக பாமா வர்றாங்க ஓட்டு கேட்டு வர்றாங்க மாம்பழமா மா மாம்பழம் மாற்றம் தரும் மாம்பழம் மாம்பழமா மாம்பழம் முன்னேற்றம் தரும் மாம்பழம் மாம்பழ மாம்பழம் மாற்றம் தரும் மாம்பழம் மாம்பழமா மாம்பழம் முன்னேற்றம் தரும் மாம்பழம் திருட்டு திராவிட கும்பலுக்கு வாக்களிச்சது போதோ ஓதும் திரும்ப திரும்ப நம்பி நம்பி ஏமாத்தது போதோ ஓதும் சாமி திருட்டு திராவிட கும்பலுக்கு வாக்காள போதும் திரும்ப திரும்ப நம்பி நம்பி ஏமாந்ததும் போதும் ஓதட்டா சாமி சொன்னதையும் செய்யாம கேட்டதையும் பண்ணாம ஒட்டு கேட்டு வரீங்கள இது நியாயமா நியாயமா ஒட்டு கேட்டு வரீங்கள இது நியாயமா நியாயமா கூட்டமே இது நியாயமா திலக மாமா திண்டுக்கல் திலக மாமா திட்டமிட்டு திலகமிட்டு வெ வெமா உங்களையும் வெல்ல வைக்க போறோமா உங்க ஒட்டுகளை வந்து போடுமா மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுமா